வணக்கம். இந்த 2 வாரமாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் மற்ற வேலையில் ரொம்ப பிஸியாக இருந்துட்டேன். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. என்னென்னா, Delta Airlines Canada Toronto International ஏர்போர்ட்டில் கிராஷ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி இந்த ஏரோப்ளேன் வந்து கிராஷ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக கொஞ்சம் பார்த்துருவோம். ஸோ இந்த ஏரோப்ளேன் வந்து பார்த்திங்கன்னா மினியாபோலிஸ் யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்குது. ஸோ அங்கேருந்து கிளம்பி கனடா டொரண்டோவில் இருக்க பியர்சன் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு February 17, அதாவது மண்டே வந்து வந்திருக்கு. ஸோ அரௌண்ட் 2:15 PM local டைமுக்கு இந்த ஆக்சிடெண்ட் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஏர்லைனை ஆப்ரேட் பண்ணுறது பார்த்திங்கன்னா வந்து எண்டாவர், அவங்க வந்து ரீஜனல் ஏர்லைன்ஸ் ஃபார் டெல்டா. டெல்டான்றது ஒரு பெரிய ஏர்லைன் யுனைடெட் ஸ்டேட்ஸில். ஸோ அவங்களுடைய ரீஜனல் ஆப்ரேட்டர் தான் இவங்க. ஸோ இந்த பிளேனோட மாடல் வந்து Bombardier CRJ 900 series. So இதே பிளேனோட மாடல் ஆன பிளேன் தான் வந்து லாஸ்ட் ஏர் கிராஷ்லேயும் நம்ம பற்றி பேசியிருந்தோம். ஹெலிகாப்டரோட டேரெக்டாக ஹெட் ஆன் ஹெட் கொலைடான பிளேனோட மாடல் தான் இது. இந்த ஏர்போர்ட்டில் வந்து யூஸ் பண்ண ரன்வே கிராஷ் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரன்வே 23. அப்போது வெதர் எப்படி இருந்தது இருக்குது அப்படின்னா விண்டோட ஸ்பீட் வந்து பார்த்திங்கன்னா 222 knots gusting to 33 from the direction 270. So wind ரன்வேயோட heading வந்து 23, that means like ஒரு தென்மேற்கு திசை நோக்கின ரன்வே. காற்றோட வந்து திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு. ஸோ வெஸ்ட்லேருந்து வந்துட்டுருக்கு. ஸோ 270 டிகிரி மேக்னெட்டிக், அதில் வந்து 22 knots to 33 knots. So அப்ராக்சிமேட்டாக ஒரு 45 கிலோமீட்டர் பர் ஹவர் டு 55 கிலோமீட்டர் ஹவர் வந்து காற்றுடைய வேகம் இருந்திருக்கு அவர் லேண்ட் பண்ணும்போது. ஆனால் இந்த பிளேனோடைய வந்து cross wind capability, handling capability demonstrated என்ன அப்படின்னா, அதாவது அந்த கம்பெனி டெஸ்ட் பண்ண landing limitation for cross wind அது வந்து பார்த்திங்கன்னா 33 நாட்ஸ். ஸோ இது வந்து அந்த வேரியண்ட்டோட கொஞ்சம் கம்மி தான். அதனால் நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கிராஷுக்கு விண்டு ஒரு பெரிய ஃபேக்டர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் ஆனால் இது வந்து மீட்டார், இந்த நான் சொன்ன விண்டோடைய டைரக்ஷன் ஸ்பீட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீட்டார் உடைய ரீடிங். மீட்டர்ன்றது என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஏர்போர்ட்லேயும் 1 ஹவருக்கு ஒன்ஸு அந்த வெதருடைய அப்சர்வேஷனை வந்து அவங்க வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ மேபி அவர் லேண்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கூட விண்டு இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவர் ரொம்ப ஹார்டாக லேண்ட் பண்ணியிருக்காரு. ஹார்டாக லேண்ட் பண்ணதால் என்ன ஆயிருக்கலாம்னா லேண்டிங் கியர் வந்து கொலாப்ஸ் ஆகிருக்கலாம். கொலாப்ஸ் ஆனதால் வந்து பிளேன் மூவ் ஆகாமல் அவர் வந்து கிராஸ் விண்டை கவுண்டர் பண்ணுறதுக்காக ரைட் சைடு டில் பண்ணதால் மேபி அந்த ரைட் விங் வந்து ரன்வேல ஒராசியோ இல்லைனா அந்த ஸ்னோ பேங்க்கில் ஒராசியோ ஒரு விங் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ அப்போது ரைட் சைடில் விங் இல்லாதனால பிளேனோட ஸ்டெபிலிட்டி போயிடுச்சு. ஸ்டெபிலிட்டி போனதால் என்ன இருக்குன்னா லெஃப்ட் சைடில் இருக்க விங்குக்கு மட்டும் லிஃப்ட் கிடச்சிருக்கு. ஏன்னா அந்த வேகத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக விங்குக்கு வந்து லிஃப்ட் கிடைக்கும், அதாவது பறக்கிற எபிலிட்டி இருக்கும். ஸோ இந்த சைடு வந்து விங் இல்லாதனால இந்த சைடு மட்டும் விங் இருக்கிறதால அந்த பிளேன் வந்து ரோல் ஆயிடுச்சு. இதில் வந்து 80 பேர் வந்து பயணிச்சிருந்தாங்க. 76 பயணிகள் மற்றும் 4 பேர் வந்து கேபின் க்ரூ அண்டு பைலட்ஸ். இவங்க வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டிருக்காங்க. கேபின் க்ரூவும் பைலட்ஸும் எல்லாரையும் வந்து பத்திரமா வெளியேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் fire engine plus emergency responders ரொம்ப சீக்கிரமாக செயல்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக 80 பேருக்கும் எந்த ஒரு உயிர் இழப்பும் இல்லாமல் காப்பாற்றிருக்காங்க. ஆனால் 18 பேருக்கு மட்டும் காயம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. அந்த கனடா ஏவியேஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது யூஎஸோட ஏவியேஷன் போர்டு, அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸும் கனடா போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் NTSB, national transport safety board, அதுவும் யூஎஸோடைய போர்டு. அவங்களுடைய வேலை என்னென்னா இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ப்ளஸ் இன்சிடென்ட்ஸை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறது தான் அவங்களுடைய வேலை. ஸோ அவங்களோட ரெப்ரசன்டேட்டிவ் வந்து கனடா போயிருக்காங்க. இப்போதைக்கு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டுருக்கு. இந்த இன்வெஸ்டிகேஷன் முடிகிறதுக்கு மேபி 3லேருந்து 6 மாதம் கூட ஆகலாம். அதை பற்றின ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது கொடுத்த உடனே இதை பற்றி இன்னும் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் நான் போடுறேன். மற்றபடி இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.